இப்பொழுது ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி சொல்லிவிட்டேன். ஆக எட்டு ராசிகளிலே நான்கு ராசி அருமையாக இருக்கிறது சொல்லிவிட்டேன். இன்னும் நான்கு என்ன என்ன? துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம். சரி, வருவோம். இந்த துலா ராசி, இந்த துலா ராசி, இந்த ராசிக்கு குரு எட்டில். என்னையா எட்டில் குரு இருக்கிறான், இது நம்ம பிரமாதமா சூப்பர் டூப்பர்ன்ற என்ன இஷ்டமா கதை உரிய கேட்கலாம். இந்த ராசிக்கு எட்டுல குரு இருந்தாலும் அவன் யாரு? மூணு ஆறக்கூடியவன். கெட்டவன் கெட்டிடில் திட்டிடும் ராஜயோகம். மூன்று ஆறு எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் எட்டில் ஆறில் இருந்தாலும் யோகத்தை தான் கொடுப்பான், சந்தேகமே இல்லை. இந்த ராசிக்கு எட்டில இருந்து விரயத்தை பார்த்தான். இந்த ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்தான். இந்த ராசிக்கு சுகஸ்தானத்தையும் பார்த்தான். சரி, பார்த்தான் பார்த்தான் என்ன கொடுப்பான்? இந்த ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்த்ததால் தேவையில்லா விரயங்கள் வந்து கொண்டே இருந்தது, பணம் போய்கொண்டே இருந்தது. எப்படிதான் வந்ததோ எப்படிதான் போச்சோ, உட்காந்துக்கின்னு மேலே தான் பார்த்துன்னு இருந்தீங்க. இனிமேல் அது இல்லை, விரயங்கள் எல்லாம் குறையும். அது மட்டுமல்ல, பன்னெண்டு ஃபாரின் போய் வரக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் கொடுக்கும். பன்னெண்டு எப்பவுமே தூரத்து இடம், கடல் கடந்து போக வேண்டியது. இப்பொழுது அங்கு போக வேண்டும், உத்தியோகம் தேட வேண்டும் என்று இருந்தாலும் தாராளமாக முயற்சி செய்யலாம். சரி, இந்த ராசிக்கு ரெண்டு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். வாக்கால் பிழைப்பீர்கள், உங்கள் வாக்கிற்கு மேன்மை வரும், உங்க சொல்லே மந்திரம். ஆகவே உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பார்கள். பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். குடும்பத்திலே சுபகாரியம் நடக்கும். இரண்டாவது, இரண்டிலே குரு பார்த்தது என்றால் பழைய கடன்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது. பிள்ளைகளுக்கும் அருமையாக கொடுக்கும். எப்படி என்றால், உங்களுடைய இடத்திற்கு ஐந்திலே சனி, ஆட்சி பெற்ற சனி, அந்த ஐந்துக்கு இந்த இடம் தனஸ்தானாதிபதி இடம். பிள்ளைகளுக்கு இது பத்தாவது இடம். அவர்களுக்கு ஜீவனம் உண்டாகும், குடும்ப வாழ்க்கையை கொடுக்கலாம், ஏதோ சுபகாரியங்களும் கொடுக்கும், அது சந்தேகம் இல்லை. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்த்தான். சுகஸ்தானத்தை நான்காம் இடத்தை குரு பார்வை செய்வதால் நீங்கள் அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஏதாவது ஒரு பிளாட்டு வாங்கலாம், தொழில் செய்யலாம், நசிந்து போன தொழில் மேன்மை பெறலாம். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர்களும் ஏதோ நன்றாக எழுந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கொடுக்கும். ஆகவே உங்களுடைய இடத்திற்கு குரு எட்டில் இருக்கிறதே என்று கவலைப்படாதீர்கள். ஒன்றே ஒன்று கேட்கிறேன். இப்பொழுது எட்டிலே குரு சரி மாறுவதற்கு முன்னால் மேஷத்திலே ஏழிலே இருந்தது, என்ன வாரி கொடுத்தான்? சிந்தித்து பாருங்கள். ஒன்றும் கொடுத்திருக்க மாட்டான். காரணம், மூன்று கூடியவன் ஏழில் இருந்தால் ஒன்றும் கொடுக்க மாட்டான். மூன்று கூடியவன் எட்டில் இருந்தால் வாரி கொடுப்பான். பிராக்டிக்கல் பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க. ஆச்சுங்களா? நெக்ஸ்ட் இப்போ அடுத்து நான் விருச்சிகத்துக்கு வரேன். இந்த விருச்சிக ராசி அருமை எப்படி? ரெண்டு அஞ்சு தனாதிபதி பஞ்சமாதிபதி எங்க போனா இந்த தனாதிபதி பஞ்சமாதிபதி ராசிக்கு ஏழு சப்தமத்துல போய் உட்கார்ந்தான். திரிகோணாதிபதி ஐந்து கேந்திரத்தில் அருமையாக உட்கார்ந்தான். சரி, உட்கார்ந்து அஞ்சாம் பார்வையாக ராசிக்கு லாபத்தை பார்த்து விட்டான். அதே நேரத்திலே ஜென்மத்தை பார்த்து விட்டான். அதே நேரத்திலே கீர்த்தி ஸ்தானம் புகழ் தரக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தையும் பார்த்து விட்டான். சரி, இப்பொழுது இந்த பார்வையெல்லாம் என்ன செய்யும் என்று பார்த்தால், எப்பொழுது லாபஸ்தானத்தை பார்த்தானோ பைசா பைசாவாக எண்ணிக்கொண்டே இருந்த நீங்கள் இனில் பண நோட்டுகளை பார்க்க போகிறீர்கள். இது தமாசல்ல, நிச்சயம் பாருங்கள். அடுத்து பதினொன்னு லாபஸ்தானம், தொழில் ஏதோ போன கடையை திறந்த வியாபாரம் பண்ண, ஏதோ போன ஃபேக்டரி திறந்த ஒர்க்கர்ஸுங்க ப்ராப்ளம் எல்லாம் மறையும். போவீங்க, தொழிலில் உட்காருவீங்க, பிரமாதமாக சம்பாதிப்பீங்க, சந்தேகமே இல்லை. அதாவது கீர்த்தி ஸ்தானத்தை குரு பார்த்தான். பார்த்ததால் என்னையோ அவர்களும் வானையா பிரச்சனை பூச்சாலு அப்படின்னு சொன்னவங்க உங்களை நாடி தேடி வருவார்கள், சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கீர்த்தி ஸ்தானம் புகழ் கீர்த்தி தரக்கூடிய மூன்றாவது ஸ்தானம், அந்த ஸ்தானத்தை குரு பார்த்து விட்டான். சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கும் மேன்மை வரும். ஆனால் அவர்களுக்கு ரெண்டிலே சனி இருப்பதால் அவர்கள் சற்று வாயை பொத்தி கொண்டிருக்க வேண்டும். ஏதாவது ஒன்று பேசிக் கொண்டிருப்பார்கள், தேவையில்லா பிரச்சனையை உருவாக்குவார்கள். மூன்று இளைய சகோதரி சகோதர ஸ்தானம். சரி, இந்த இடத்திற்கு ஏழு குரு. இன்னும் பார்க்க போனால் இந்த குரு எங்க உட்கார்ந்தான்? சுக்கிரனுடைய இல்லத்திலே. கலை ஈடுபாடு இருந்தால், ஆத்து சம்பந்தப்பட்டு இருந்தால், கலைத்தொழில் இருந்தால், பேச்சு திறமை இருந்தால் பேசியே நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏனென்றால் பாகிஸ்தானம் அந்த குரு அருமையாக ஏழிலே உட்கார்ந்து விட்டான்.
பிரமாதமாக வரலாம். இனி கவலையே பட வேண்டாம். வரக்கூடிய ஒரு நேரம் அருமையான நேரம், பொற்காலம், நல்ல காலம் என்று சொல்லலாம். மகர ராசியை குரு பார்வை பார்க்கிறது. அதாவது கும்பத்திற்கு வருகிறேன். அருமையான இடம் கும்பம். இந்த கும்பத்திலே சனி. ஐயா ஜென்மத்திலே சனி இருக்க எப்படி கேட்கலாம். அதாவது